என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பார். இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன்.
சரி.
இந்த ரசத்துக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
வெண்டைக்காய் நறுக்கியாச்சு.
ஆ.
வெண்டைக்காய் சாம்பாருக்கு தான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்.
ஓகே.
தாளிக்க வரமிளகா, தக்காளி எல்லாம் வச்சுருக்கேன்.
இதெல்லாம் சாம்பாருக்கு.
ஆமாம்.
ஓகே.
அப்புறமா புடலங்காய் பொரியல் கொஞ்சமாக பைத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கேன்.
ஆ. ஓகே.
இதோடு சேர்ந்து வேக போட்டுப்பேன் அதுக்கு.
ஓகே.
அப்புறமா பீட்ரூட் மசாலா, ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஓ. ஆ. ஆ. இனி இதை பீட்ரூட் மசால் பண்ண போகிறீங்க.
குக்கரில் வச்சு. ஆமாம், மசாலா. அதுக்கு என்ன வச்சுருக்கேன்னாக்கா,
ம்.
ஒரு ஸ்பூன்
ம்.
மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள்.
ஆ. மிளகாய்த்தூள்.
ஏன்னாக்கா பீட்ரூட்டில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும், அதுக்காக கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன்.
இனிப்பு இருக்கும். சரி.
2 ஸ்பூன்.
ம்.
அப்புறமா கொஞ்சமாக தேங்காய்.
துருவிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே.
அப்புறம் இதெல்லாம் அரைக்க இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் அரைக்க.
ஓகேம்மா. ஆ. பூண்டு. ஓகேம்மா. ஓகே.
இது தேங்காய் போட்டு அரைச்சுட்டு ஆமாம் தாளிப்பேன்.
ஆ. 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 இது பண்ண போகிறீங்க. அப்போ பொரிக்கவும்.
அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல்.
ஓகே. ஓகேம்மா. ஓகே. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய், சாரி, வெண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறீங்க.
ஆமாம்மா.
எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கீங்க.
ஆமாம், 2 வரமிளகா, அப்புறம் நான் உரித்து வச்சு சின்ன வெங்காயம்.
ஆ. ஓகேம்மா. சாம்பாருக்கு இது இப்போ போட்டிருக்கீங்க.
ஆமாம், கொஞ்சமாக கருவேப்பிலை.
அப்புறம் அது கூட ஓகே. இது நல்லா வணங்கணும்.
வதங்க வேண்டாம், அதோடையே இந்த வெண்டைக்காவையும் போட்டுருவேன்.
ஓ.
வெண்டைக்காய் வந்து வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும்ல, அதனால் இந்த வெங்காயம் வதங்கும் போதே வதங்கினா ஈக்குவல் ஆகிடும், வதங்கிடும்.
ம். ஆமாம்மா. ஓ! அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது.
ஆமாம், போயிடும்.
ஓகே.
இல்லைன்னா தனியாக வதக்கி போடணும்.
சரிம்மா.
அதனால் நான் இதோடையே போட்டிருக்கேன்.
ம்.
அவ்வளோதான்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி சாரி, வெண்டைக்காய் வழுவழுப்பெல்லாம் போகணும் இல்லையாம்மா?
ஆ, போயிட்டு
போனதுக்கப்புறம்
நான் வந்து தக்காளி போடுறேன்.
ஓகே.
தக்காளி கொஞ்சம் வணங்கட்டும். சரியா?
ஓகேம்மா. வணங்கட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கியாச்சு இல்லம்மா?
ஆமாம்மா, வதங்கியாச்சு. சாம்பார் தூள் போடுறேன்.
ஓகே.
1, 2, 3, 3.5 போடுறேன்.
2, 3, 3 1/2, 3 1/2 ஸ்பூன்.
சாம்பார் தூள் போட்டிருக்கேன்.
ஓகேம்மா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? நல்லா கிளறி விடணும்.
லைட்டாக கிளறிட்டு
ஆ.
நான் முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் தக்காளி போடும்போது.
ஓகேம்மா.
சரியா?
ஆ. கடைசியா தக்காளி போடும்போது உப்பு போட்டீங்க.
ஆமாம்.
இப்போ புளி தண்ணி ஊத்துறீங்க.
அப்புறம் ஆமாம், புளி தண்ணி ஊற்றுறேன்.
இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
புளி தண்ணி இப்போ கொதிக்கணும். விட்ட புளி தண்ணி.
ஆமாம் ஆமாம்மா
ஓகேம்மா. ஸோ புளி தண்ணி கொதிச்சிருச்சு.
ஆமாம், காய் நல்லா வெந்துருத்தோம்.
ஆ.
நாம் இப்போ பருப்பை போடலாம்.
ஓகேம்மா.
பருப்பு வெந்தது வச்சுருந்தேன்ல, அதை ஊற்றுறேன்.
ஆமாம்மா. ஓகே.
இந்த டைமில் நாம் உப்பெல்லாம் கரெக்டானு பார்த்துக்கலாம்.
ம். ம்.
குழம்புக்கு வேண்டிய தண்ணியே ஊற்றிக்கலாம். கெட்டியாக வேணும்னு நம்ம இப்படியே ஒரு கொதி விட்டு இறக்கலாம்.
ஆ.
இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு கொதி வரும்போது இதாகும், அப்போது சரியாயிடும்.
ம். ஓ! கெட்டியா வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம்.
சரியா?
இல்லைன்னா
இல்லை இல்லை, கொஞ்சம் தண்ணி விட்டால் தானே கொதிச்சா இதே அளவுக்கு வந்துடும்.
ஓகேம்மா.
எச்சா தண்ணி வேணும்னா போட்டுக்கலாம். வெல்லம் போடுறவங்க போடலாம்.
என்ன வெல்லம்? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
என்ன ஒன்றும் சொல்லலையே.
ஆஹ. வெல்லம் போடுறவங்க போட்டுக்கலாம் அந்த ஓகே.
ஆமாம், இது சில பேர் வெல்லம் சேர்ப்பாங்க. இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு வெல்லத்தை இவ்வளோ பெருசு போட்டுப்பாங்க. நான் அது போடலை.
ஓ! போடல.
சரியா?
அங்க ஓகேம்மா.
ரசத்துக்கு கொதிச்சுட்டு இருக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போவே கொஞ்சம் போட்டுட்டேன்.
ஓகேம்மா. ஆ.
இப்போ இது கொஞ்சம் ஒரு கொதி வந்ததும் ஆமாம், ஒரு சொட்டு நெய்யை விட்டு இறக்கலாம்.
இறக்கிடலாம். ஓகே. என்னன்னு ஆ.
கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொஞ்சமாக நெய் விட்டுறேன்.
இறக்கும்போது.
இறக்கும்போது நெய் விட்டோன்னா நல்லாயிருக்கும்.
இந்த சாம்பார் போன டைம் முருங்கைக்காய் சாம்பாருக்கு இதே மாதிரி தான் விட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எப்பயும் அப்படி தான் விடுவேன். இல்லைன்னா தாளிக்கும் போது விட்டுடுவேன்.
ஓகே. நல்லா வாசமே கம கமன்னு இருக்குது.
ஆமாம், ஒரு கொதி வந்ததும் நாம் இறக்கிடுவோம்.
இறக்கிட வேண்டியது தான். ஸோ வெண்டைக்காய் சாம்பார் ரெடி.
ரெடி. இன்றைக்கி கொஞ்சம் நீர்க்க தான் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஓகே.
அப்போ தான் பெனஞ்சு சாப்பிட சுட சுட சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், நிறைய சாதம் கம்மியாகவும் சாம்பார் எப்பவும் நிறையவும் விட்டு சாப்பிட்ணும்.
ஆ. ஓ! அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஆமாம், ரசம் எல்லாமே
இங்கே வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆக ஆக அங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
ரசம் நுர கட்டிட்டு இருக்குது.
ஓகே.
அதுக்குள்ளே இதை இறக்கிட்டு தாளிச்சிருவேன் ரசத்துக்கு.
Okay okay.
okay,
கம கமக்கும் வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. அடுத்து அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன்.
ரசத்தை தாளிச்சிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சது, நுர கட்டுறது இல்லையா?
ஆ ஆமாம், எல்லாம் முடிஞ்சது, நிறுத்திட்டேன்.
ஓகேம்மா, அவ்வளோதான், ரசம் முடிஞ்சிடுது.
அவ்வளோதான், ரசம் முடிஞ்சதும். இனி அடுத்தது வந்து நான் வந்து
ஆ. என்ன பண்ண போகிறீங்க? இப்படி ரோல் ஆகுது.
புடலங்காய் தண்ணி ஊற்றுவேன்.
புடலங்காய் பொரியல் பண்ண போகிறீங்க.
ஆமாம்மா,
ஓகே. தண்ணி ஊற்றிட்டு புடலங்காய் போடுறீங்க.
ஆமாம்,
இது புடலங்காய் பொரியல்.
அப்புறமா தாளிச்சுக்கலாம்.
ஆ. ஃபஸ்ட்டு ஏதும்மா?
கொஞ்சமாக இது வச்சுருக்கேன், இந்த பைத்தம்பருப்பு
ஓ! பொரியலுக்கே இது போட போகிறீங்க. இது கூட்டு கிடையாது, ஆனால் இது பொரியல்.
நல்லா இருக்கும். இல்லை கூட்டு இல்லை, பொரியல்.
இது ஒரு டேஸ்ட்டை தரும் இல்லையா?
ஆமாம்மா, இது ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 10 நிமிஷம்.
ஓ!
அதனால் காய் வேகும்போது அதுவும் வெந்துடும்.
ஆ. Okay, super super super.
சரியா?
Okay. இப்போ இது வேகணும் நல்லா.
ஆமாம், கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுருவோம்.
இது கூட அளவாக போட்டால் போதும் இல்லையா?
ஆமாம், மஞ்சத்தூளெல்லாம் சும்மா நேரத்துக்கும் ஏதாவது கிருமி நாசினி மாதிரி
மஞ்சத்தூள். ஓகே. இனி இதில் உப்பு போடணும்.
லைட்டாக.
ஓ! காய் வேகிறக்காக கொஞ்சமாக உப்பு போடணும்.
ஆமாம், கொஞ்சமாக எனக்கா காய் வரைச்சிடும்,
ஓ!
மூடி வச்சுருவோம்.
ஓகேம்மா.
இந்த கேப்பில் வரேன்,
புடலங்காய் வேகறக்குள்ள பீட்ரூட் மசாலாக்கு ஓகே.
அரைக்க போகிறேன். சோம்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் இது கிடையாது,
இஞ்சி போட்டிருக்கீங்க, பூண்டு போட்டிருக்கீங்க.
இஞ்சி பூண்டு அதை தட்டி போட்டுக்குவேன், ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் ஆகும்.
ஓகேம்மா. ஓகேம்மா.
அப்புறம் இது மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன், ஏன்னா இதில் ஏற்கனவே பீட்ரூட்டில் இனிப்பு இருக்குங்கிறதுக்காக.
இனிப்பு.
ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன்.
கொத்தமல்லி தூள்.
இதுவும் கொஞ்சம் தேங்காயும் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவேன்.
ஓகேம்மா. இப்ப இதெல்லாம் ஜார்ல போட்டு நல்லா அரைக்க போறீங்க.
அது வந்து
அங்க இருக்கிற துருவுன தேங்காயும் உள்ள போட போறீங்க.
ஆமாம், கொஞ்சமாக ஒரு பீட்ரூட்டுங்கிறதுனால கொஞ்சமாக இது பண்ணுறேன்.
ஆ. Okay, okay, okay.
இது அதை தாளிக்கிறதுக்கு.
ஓகேம்மா. ஆ சரி, இத போய் அரைச்சுட்டு வந்துருங்க.
ஆமாம், அரைச்சிட்டு
அம்மா அரைச்சாச்சா?
பீட்ரூட்டுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன்.
ஓகே. அதுக்குள்ள போட்ட புடலங்காயும் கொஞ்சம் வெந்தெடுத்தோம்.
ஆமாம், வெந்துருச்சு. நான் அதை தாளிக்கிறேன்.
நல்லா வெந்துருச்சு. ஓகே. எண்ணெய் போட்டு கடுகு போட்டியாச்சு.
ஆமாம் ஆமாம், உளுத்தம் பருப்பு
கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு.
கொஞ்சமாக சீரகம் போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஓகே. இத போட்டு பொரியல் தாளிச்சிட வேண்டியது தானே.
ஆமாம்
இத விட இந்த புடலங்காய் சாரி புடலங்காய் பொரியலை விட நீங்க இந்த பீட்ரூட்ட பண்ணி பாருங்க.
ஆமாம்
ஏன்னா மோஸ்ட்லி யாரும் பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாங்க, இப்படி மசாலாவாக பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் போடுறேன், கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன்.
ஓகேம்மா. நல்லா வணக்கணும்.
ஆமாம்மா, உப்பு போடுறேன் கொஞ்சமாக.
ஓகே.
என்ன?
இப்ப இது நல்லா வணங்கியாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா,
இப்ப என்ன பண்ண போறீங்க? இந்த புடலங்காயோ பைத்தம்பருப்பு தானே?
ஆமாம், புடலங்காயும் பைத்தம்பருப்பு போடணும்.
வேக வச்ச புடலங்காயும் பைத்தம்பருப்பு உள்ள போட்டு.
பைத்தம்பருப்பையும் போட்டுடலாம். அது லேசாக கொஞ்சம் காரம் பிடிக்கிறதுக்குள்ளே தேங்காவும் துருவிட்டு வந்துடுவேன்.
ஓகேம்மா. இப்ப போட்டுருவீங்களா ஃபுல்லா?
ஓ,
இது கொஞ்சம் காரம் பிடிக்கிறக்குள்ள தேங்காய் இது பண்ணுவீங்க இல்லையா?
தேங்காய் துருவி போட்டு இறக்கிறது தான்.
Okay, okay. இப்ப என்னம்மா தண்ணி எல்லாம் இதானதுக்கப்புறம் தேங்காய் போட்டு ஒரு திருப்பு திருப்பிட வேண்டியது தான்.
ஆமாம்மா, பொரியல் ரெடி. இதே மாதிரி பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ!
ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
புடலங்காய்னா ரச சாதம்.
அப்படி இல்லை, இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ஆ. எனக்கு எந்த பொரியலா இருந்தாலும் ரச சாதத்துக்கு என்னோட ஃபேவரைட் பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு தான்.
ஆமாம் ஆமாம், சரி, இதை எடுத்து போட்டுறேன்.
அதுவும் எங்க அம்மாவ விட எங்க அம்மாவோட அண்ணா மாமா தான் எல்லாம் நல்லா பண்ணுவார்.
ஆமாம், எங்கள் அண்ணா ரொம்ப நல்லா சமைப்பார்.
He is a cook, best cook.
இப்போ அவர் இல்லை.
ஆமா. என்னம்மா இப்ப ஃபைனலா உங்களோட ஸ்பெஷல்?
இதோ கடுகு போட்டிருக்கேன், அப்புறமா உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலையும் வெங்காயமும் போடுறேன்.
ம். ஓகே. ஓகே. இதெல்லாம் போடும்போது தான் எனக்கு கஷ்டம்.
ஏன் கிட்டக்க கை வச்சுக்கோங்கக்கா.
இப்படி கிட்டக்க இல்ல. ரொம்ப தூரம் தள்ளி நின்னாலும் நீங்க போடுற கடுகு அதெல்லாம் சும்மா பட்டு பட்டுன்னு எகிரியல்ல குதிக்கிறது.
ஆ ஆமாம்,
இனி இது வதங்கணும் இல்லையாம்மா நல்லா?
லைட்டாக
ஓகேம்மா. இப்போ
தக்காளி போடுறேம்மா.
ஓகேம்மா. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி.
ஆமாம், அப்புறமா இந்த அரைச்ச விழுது போடுவேன்.
ஓகேம்மா.
இப்போ நான் வந்து ரொம்ப சின்ன பீட்ரூட்டுங்கிறதுனால ஒரு சின்ன வெங்காயம், சின்ன தக்காளி, ஆமாம், அதை போட்டிருக்கேன்.
ம். இத்தினூண்டு பீட்ரூட். ஆ.
நீங்கள் பீட்ரூட் 2 பீட்ரூட்டுன்னா நல்லா பெரிய வெங்காயமாக 2 போடுங்க, இல்லை மீடியம் சைஸ்னால் 2 போடுங்க.
அதுக்கு தகுந்த ம்.
பெரிய வெங்காயம்னா 1 போதும், மீடியம் சைஸ்னால் 2.
ஓகேம்மா.
தக்காளி 1 பெருசாக.
ஓகேம்மா. இத நல்லா வதக்கணும்.
ஆமாம், கொஞ்சமாக வதக்கிட்டு நம்ம இதில் வேகும். இதை வந்து குக்கரில் வச்சு இப்படியே லேசாக உப்பு போட்டு இப்படியே இப்போ வச்சு வேக வச்சுருக்கேன் இந்த பாத்திரத்தோட.
ம். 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 ஓகேம்மா. Okay, okay, okay.
இப்போ அதுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கும் மசாலுக்கும் சேர்ந்து உப்பு போடுறேன். சரியா?
ஓகேம்மா. ஆ.
இந்த கொஞ்சமாக போட்டு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
ஆ சரி. வதங்கி எடுத்து இல்லையாம்மா?
ஆமாம்மா, வதங்கியாச்சு.
ஆ.
இப்போ நான் வந்து
அரைச்ச
விழுத போடுறேன்.
இதில் என்ன போட்டிருக்கோங்கிறது இன்னொரு டைம் சொல்லிடுவோம்மா. மிளகாய்த்தூள், கொத்தமல்லி.
மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறமா இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் எல்லாமே தூள் தான்.
ம். சரி, சரி.
பெருஞ்சீரகமும் இஞ்சி பேஸ்ட் இருந்தாலும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் ஆமாம், தேங்காய் கொஞ்சமாக போட்டிருக்கேன்.
தேங்காயும் போட்டிருக்கு. ம். ம். அதெல்லாம் போட்டு இது பண்ணு.
இதை பாரு கொஞ்சமாக.
அந்த இது பண்ணுனதை வழக்கமாக.
ஆமாம் ஆமாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையோ.
ஆமாம்.
இது தண்ணி தொளிக்கலை, வெறுமை அப்படியே வச்சு தான் வேக வச்சேன்.
ம். ஓகே.
இப்போ அதை தான் போடுறேன். இந்த அந்த தண்ணியோட அதையும் வடிகட்ட மாட்டேன்,
Okay, okay, okay.
இந்த தண்ணியோடு போட்டிருக்கலாம். கம கம வாசை பற்றியா?
ஆ சூப்பர் போங்க.
இதை சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க பீட்ரூட்டு.
ஏன்னா மோஸ்ட்லி பீட்ரூட்டை சாப்பிட மாட்டாங்க.
ம்,
எங்கள் அம்மா மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பீட்ரூட்டே சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், எனக்கு பீட்ரூட் கேரட் எதுவும் பிடிக்காதுங்க.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு
நாட்டு காய்கறி ஒல்லி.
அதனால எங்கள் அம்மாவையே சாப்பிட வைக்கிறதுக்கு அவங்க அம்மா இப்படி தான் பண்ணுவாங்களாம்.
கொஞ்சம் இதாகட்டும்.
அதே டெக்னிக்கை தான் எங்கள் அம்மா எங்களுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஆனால் எங்கள் அம்மா இதுக்கு பீட்ரூட் அதிகமாக சாப்பிடுவாங்களான்னு கேட்டால் இப்பவும் சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட்றது இல்லைங்க, பிடிக்காது.
இது கொஞ்சம் வேகணும் இல்லையாம்மா?
அப்படியே கிளறலாம்.
Okay, okay.
நல்லா மசாலாலாம் திரண்டு வந்துடுது பாரு.
ஆமாம்மா.
அவ்வளோதான், நீ ஆஃப் பண்ணிடலாம்.
கம கம பீட்ரூட் மசால் ரெடி.
ஆமாம், இதை எல்லோரும் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
Wow, super. ஓகே. ஸோ ஃபைனலாக லஞ்ச் ப்ரிப்பரேஷன் முடிஞ்சது இல்லையாம்மா?
ஆமாம்மா.
பார்த்துருவோமா?
ஓ ஆ, சாதம், வெண்டைக்காய் சாம்பார்,
சாதம். ஓகே.
அப்புறமா ரசம்,
ரசம், தயிர்,
தயிர், புடலங்காய் பொரியல்,
beetroot masala, அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட ஸ்வீட்.
beetroot masala, அப்புறமா ஸ்வீட்டு. ஸ்வீட்டு.
இதில் இந்த பீட்ரூட் மசாலா நாங்கள் சொன்ன மாதிரி, அம்மா சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க.
ஏன்னா மோஸ்ட்லி சில பேருக்கெல்லாம் பீட்ரூட் பிடிக்காது.
ஆமாம், இப்படி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்.
டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்,
அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
நாம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
பார்ப்போம்.
பாய்.
பாய். பார்க்குறேன்.
ஓகே, இப்போ லஞ்ச் முடிச்சாச்சு இல்லைம்மா? லஞ்ச் ப்ரிப்பரேஷன் முடிச்சாச்சு, லஞ்ச் முடிக்கல.
ஆமாம்மா. ம், ஆமாம்.
என்ன?
சாதம்,
சாதம்,
வெண்டைக்காய் சாம்பார்,
ஓகே சூப்பர்.
அப்புறமா ரசம்,
தக்காளி ரசம், பருப்பு ரசம், தயிர், புடலங்காய் பொரியல்.
பருப்பு ரசம் தான், தயிர், புடலங்காய் பொரியல், பைத்தம்பருப்பு போட்டு தேங்காய் போட்டு புடலங்காய் பொரியல், அப்புறமா பீட்ரூட் மசாலா
என்ன பைத்தம்பருப்பு போட்ட புடலங்காய் பொரியல், பொரியல், பீட்ரூட் மசாலா, ஸ்வீட்.
ஸ்வீட்டு, அப்புறமா நெய் குழம்புக்கு ரசத்துக்கெல்லாம் விட்டுக்கலாம்.
இதில் இந்த நெய் இருக்கு. ஓகே, இதில் இந்த பீட்ரூட் மசாலா, பீட்ரூட் மசாலா பொரியலை நான் அவங்க அம்மா சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும்.
ஏன்னா சில பேருக்கு பீட்ரூட் பிடிக்காது,
ஆமாம், கம கம வாசமாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்க கண்டிப்பாக.
இன்னொரு ஸ்பூன் வைங்கன்னு கேட்டு இது பண்ணுவாங்க.
ஆமாம், கமெண்ட் பண்ணுங்க, பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஸோ பண்ணுங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay, bye.
Thank you.